Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நவம்பர் 26 2025 டு டிசம்பர் 20 2025 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க அப்படின்றது இருக்கு. இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்க்க விருச்சிக வீட்டுல நடக்குது. இந்த விருச்சிக வீட்டுல நடக்கிறது நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் அப்படின்றது கொடுக்க போகுது. முக்கியமா இந்த சேர்க்கை கேந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 1, 4, 7, 10 இந்த பாவங்கள்ல நடக்கும் போது இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிருகு ஆகிய சுக்கிரன் மங்களன் ஆகிய செவ்வாயும் இணையும் போது அந்த ஒரு யோகத்துக்கு என்ன பேரு அப்படின்னா பிருகுமங்கள யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் என்ன மாதிரி ஒரு நற்பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, திடீர் தனப்பிராப்தி, அதிர்ஷ்டம், ஒரு மேன்மையான வாழ்க்கை, சுகபோகமான வாழ்க்கை, திடீர் செல்வம், அதுக்கும் மேல ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி, ஒரு லாவிஷான திங்ஸ் வாங்குறது, ஒரு ஆடம்பர சேர்க்கை, ஆடம்பர பொன் பொருள் சேர்க்கை அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரிலாம் வரும். ஒரு டைனமிக் பர்சனாலிட்டி அப்படின்ற பட்சத்துல நம்மளோட ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனையினாலையும் தெளிவான அறிவுனாலையும் புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் பல அதிர்ஷ்டத்தை நம்பால் நம்ம ஈர்த்துக்குவோம் அப்படின்றது இந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் கொடுக்க போறாங்க. இந்த பிருகுமங்கள யோகம் அப்படின்றது உங்க ராசிக்கு இருக்கா? சரிங்க, பிருகுமங்கள யோகம் எங்க ராசிக்கு இல்ல. இந்த ஒரு காம்பினேஷன் என்ன மாதிரி இம்பாக்ட எங்க ராசிக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்ற உங்க பல கேள்விகளுக்கு தீர்வு கொடுக்கும் விதமா இருக்கும் இந்த பதிவு. ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு எட்டாம் பாவத்துல, எட்டாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்கன்னா துஷ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆயுள், மரணம், மறைக்கப்பட்ட விஷயங்கள், பாலியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளோட ஹிடன் சீக்ரெட்ஸ் எல்லாத்தையும் குறிக்கக்கூடிய பாவம் எது அப்படின்னா இந்த எட்டாம் பாவம். இந்த எட்டாம் பாவம் விருச்சிகம் வந்து உங்களுக்கு எட்டாம் பாவமா வருது. இந்த எட்டாம் பாவத்துல சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா மேஷராசி அதிபர், உங்களோட ராசி அதிபன் வந்து செவ்வாய் பகவான். செவ்வாய்க்கு நட்பா பகையா சமமா அப்படின்னு கேட்டா சமமான கிரகம் தான். பொதுவா வந்து பாருங்க, உங்களுக்கு சுக்கிரன் 2 மற்றும் 7க்கு அதிபன். தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், கலத்திரஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா 8ல ரொம்ப டாமினேட்டா இருப்பார், ஆட்சியா இருக்கார். செவ்வாய் வந்து 1 மற்றும் 8க்கு அதிபன். அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் செவ்வாய் தான் அதிபன். எட்டாம் பாவம் துஷ்டானத்துக்கும் அவன் தான் அதிபன். துஷ்டானத்து அதிபதி துஷ்டானத்துல. அப்ப என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு அதிகப்படியான ஒரு திடீர் யோகம் அப்படின்றது வரும். திடீர் யோகம் எப்படிங்க வரும்? நாங்களே ஏழு நாட்டு சனியில இருக்கோம். ஒன்னும் இல்லைங்க, சுய ஜாதகத்துல தசை சூப்பரா இருக்கா, சாலிடா 100% வரும். சுய ஜாதகத்துல தசை பேலன்ஸ்டு, அதாவது ஒரு ஆவரேஜா இருக்கா, ஒரு 60% வரும். சுய ஜாதகத்துல தசை ரொம்ப மட்டமா இருக்கா, 40% ஏதோ ஒரு விதத்துல ஒரு அதிர்ஷ்டம், ஏதோ ஒரு விதத்துல ஒரு பாக்கியம், ஏதோ ஒரு விதத்துல ஒரு பண நடமாட்டம் அப்படின்றது இருக்குங்க. புரியுதுங்களா? சோ அந்த திடீர் யோகம், திடீர் யோகத்தினால தனப்பிராப்தி, ஒரு வசதி, ஒரு வாய்ப்பு, ஒரு செல்வ வளம், ஒரு காசு கையில நடமாடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது இருக்கும். நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு அக்கல்ட் சயின்ஸ் அப்படிம்பாங்க. அக்கல்ட் சயின்ஸ் அப்படின்னா இந்த தந்திரா சொல்றாங்க பாத்தீங்களா, மந்திரம் தந்திரங்கள் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த தந்திரங்கள்ல ஒரு நாட்டம் அப்படின்றது அதிகரிக்கும். நிறைய பேருக்கு இந்த பில்லி சூனியம் ஏவல் செய்வினை வசீகரணம் இந்த மாதிரி எல்லாம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தோணும். நிறைய பேர் அந்த வசீகரணம் என்ன நம்ம கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாமே அப்படின்ற மாதிரி அதுல ஈடுபடுவாங்க அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த ஈடுபடும் போது கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஒரு தீவிர உறவுகள் அப்படின்றது வரும். எதிர்பாராத நிதி, அதை நம்ம சொல்லிட்டோம். ஏதோ ஒரு விதத்துல அந்த எதிர்பாராத நிதி 10 கோடி வருமா, 100 கோடி வருமா, 10,000 வந்தா கூட எதிர்பார்த்த நிதி இல்ல, எதிர்பாராத நிதி அப்படின்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உறவுகள்ல தீவிரம் அப்படின்றது வரும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா எதிர்பாலினத்தர் மீது ஒரு நாட்டம் அப்படின்றது வரும். சோ எதிர்பாலினத்தின் மீது நாட்டம் அப்படின்னும் போது அந்த நாட்டம் நம்ம வந்து ஆப்போசிட் ஜெண்டர். இங்க நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா அந்த எதிர்பாலினம் மனைவியாமா அப்படின்னா மனைவி அப்படின்றத விட மனைவி அல்லாத மற்றவர்கள் மேலேயும் நாட்டம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. எல்லோ மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா ஒரு லவ் வரலாம், இல்ல ரிலேஷன்ஷிப் வரலாம், இல்ல மத்தியம வயசுங்க 50 வயசு 55 வயசு ரிலேஷன்ஷிப் வரலாம். ஆல்ரெடி இருந்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு பிரிவினை வந்து புது ரிலேஷன்ஷிப் வரலாம், ஒரு அஃபேர்ஸ் வரலாம். இந்த மாதிரிலாம் வாய்ப்பு நிறைய இருக்கு. நீங்க இது செய்யணும் செய்யக்கூடாது, இது செஞ்சா தப்பு அப்படின்லாம் நாங்க சொல்ல வரல. இந்த பாவம் நம்மளுக்கு வந்து காம உணர்வுகளை அதிகப்படுத்தும் அப்படின்றது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கை நீங்க முடிவு பண்ணுங்க எப்படி வாழணும் அப்படின்றது ரொம்ப சிம்பிள். அதே மாதிரி பாருங்க, 8ஆம் பாவம் அப்படின்றது திடீர் தனப்பிராப்தி. திடீர் தனப்பிராப்தி நீங்க மேஷராசி ஜென்னா இருக்கீங்கன்னா மனைவி மூலியமா திடீர் தனப்பிராப்தி. பெண்களா இருக்கீங்க அப்படின்னா கணவன் மூலியமா திடீர் தனப்பிராப்தி. அது எப்படிங்க வரும் திடீர் தனப்பிராப்தி? ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். அதாவது நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்துக்கலாம், இப்ப அவங்க குடும்பத்துல சொத்து பிரிச்சு கொடுக்கலாம், அந்த சொத்துல உங்களுக்கு ஒரு பங்கு வரலாம். ரொம்ப சிம்பிள். அவங்க உங்களுக்கு கொடுக்க போறதுல அவங்க மகளுக்கோ மகனுக்கோ கொடுக்க போறாங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்க, இந்த காலகட்டம் நம்ம வந்து பாருங்க, ஒரு விஷயம் நீங்க சொன்னீங்க, ஒரு அதிகப்படியான காம உணர்வு வரும் அப்படின்னு, இது கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கணும்ன்ற மாதிரி தோணுது. ஆமா, அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி மத்த பிளானட்டரி பொசிஷன்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா 11ஆம் பாவத்துல ராகு, லாபஸ்தானத்துல ராகு, டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. அப்ப நீங்க செய்யக்கூடிய தொழில ஒரு நல்ல லாபம் அப்படின்றது ராகு பகவானே கொடுத்துருவாரு. விரைய சனி 12ஆம் பாவத்துல சனி, சனி வந்து பாத்தீங்கன்னா 7 நாட்டு சனியா இருக்கு. டிசம்பர் 5 வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா குருனோட பார்வை அவர் மேல இருக்கு. டிசம்பர் 5க்கு மேல குருனோட பார்வை அவர் கிடையாது, அவர் மேல கிடையாது. அப்ப இளம் மேஷராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில நிறைய வந்து பாத்தீங்கன்னா படிப்பினைகள் அப்படின்றத சனி கொடுத்துருவாரு. இப்ப மத்திய வயசா இருக்கு அப்படின்னா பொங்கு சனி பெரிய லெவல்ல படிப்பினை கொடுக்க போறது இல்ல. ஆல்ரெடி ஒரு முறை சனி உங்க வாழ்க்கையில வந்து உங்களை பதப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப வயோதிகம், இப்ப 50+ 60+ வயது முதிர்ந்த மேஷராசி அன்பர்களா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஆரோக்கியத்துல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளான விஷயம் தான், பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லை.
டிசம்பர் 5 வரைக்கும் 4ஆம் பாவம் சுகஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. டிசம்பர் 5க்கு மேல 3ஆம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு வக்ரகதி அடைகிறார். அப்ப இந்த இளைய சகோதர தைரியஸ்தானத்துல குரு வக்ரகதி, அப்ப என்னங்க தம்பி தங்கச்சி எல்லாம் ஆப்போசிட்டா போயிடுவாங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. தம்பி தங்கச்சி செய்யறது நம்மளுக்கு ஒரு சில விஷயம் பிடிக்காம போலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம அவங்களோட நம்மளோட ஸ்தாபனத்தை அவங்க கிட்ட ஒப்படைச்சிருக்கோம், நம்ம ஒரு கன்சர்ன் வச்சு நடத்துறோம், அதுல தம்பி தங்கச்சி தான் மெயினா வேலை பாக்குறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு சில விஷயம் அவங்க கரெக்டா செய்யறாங்களா தப்பா செய்யறாங்களான்ற குழப்பம் வரும். அனலைஸ் பண்ணி பாத்துக்கோங்க, ரொம்ப சிம்பிள். நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் குறைஞ்ச மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒண்ணும் இல்லை. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த குரு நம்மளுக்கு தைரியம் இல்லாத மாதிரி நம்ம ஏதாவது வாழ்க்கையில ஒரு விஷயம் செஞ்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டம் இந்த விஷயத்த நம்ம செய்யாம இருந்திருக்கலாமோ, செஞ்சு தப்பு பண்ணிட்டோமோ, செய்யாம இருந்திருந்தா ஒரு வேளை நல்லதோ, நம்ம ஏன் செஞ்சோம், எதுக்காக செஞ்சோம், புத்தி கெட்டு செஞ்சுட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு விதமான குழப்பம் நீங்க செஞ்சதை வச்சு யோசிச்சுட்டு இருப்பீங்க. பெருசா கவலைப்பட வேண்டாங்க, செஞ்சு முடிச்சாச்சு. அதை பத்தி குழம்பி கொடுத்தா என்ன பிரயோஜனம், அதை பத்தி வருத்தப்பட்டு கொடுத்தா என்ன பிரயோஜனம்? ஒரு விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி யோசிக்கணும், செஞ்ச பின்னாடி யோசிக்கிறது அப்படின்றது வேஸ்ட் ஆஃப் டைம். நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு விட்டுருங்க. சோ பெருசா மைனஸ் எல்லாம் கிடையாது. இப்ப நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சுல கேது, அஞ்சுல கேது பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம் கேது. நிறைய பேருக்கு குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்றீங்க அப்படின்னா பெண் குழந்தைங்க பிறக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா கொஞ்சம் கான்ஃபிளிக்ஸோட வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நிறைய பேருக்கு நம்மளோட பிள்ளைங்க வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. சோ இது எல்லாமே பாசிட்டிவா தாங்க இருக்கு. பெருசா நம்ம குழப்பணும் அப்படின்ற அவசியம் இல்ல, குழம்பணும் அப்படின்ற அவசியமும் இல்லை. இந்த இம்பாக்ட் என்ன மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன விஷயங்கள், அதாவது இந்த சுக்கிரனும் செவ்வாயும் இணைவு உங்க ராசிக்கு என்ன மாதிரி இம்பாக்டை ஏற்படுத்தும் எப்படின்றது பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க அம்மா, நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்கு, லவ் இருக்கு, சம் சார்ட் ஆஃப் டிஸ்டர்பன்ஸ் இருக்கு, ஃபேமிலியில சம் குழப்பங்கள் இருக்கு. நாங்க எங்களுக்கு இது எக்ஸாக்டா என்ன இம்பாக்டை ஏற்படுத்தும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் அதே மாதிரி பாருங்க, வாழ்க்கையில சில முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும். ஃபேமிலி லைஃபை கண்டினியூ பண்ணலாமா, இல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கவங்க கூட நாங்க வாழ்க்கையை தொடரலாமா, இல்ல நாங்க வந்து வேற இடத்துக்கு வேலைக்கு போலாமா, இந்த ஜாபை விட்டுடலாமா, ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வந்திருக்கு போலாமா, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா, குழந்தை இந்த காலகட்டத்துல கூடி வருமா, இந்த மாதிரி பல முக்கியமான விஷயங்களுக்கு தீர்வு வேணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும் போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.